இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்தியன் பாலிட்டி 6th 12th வரைக்கும் இருக்கிற இந்திய அரசியல் அமைப்புலேருந்து மிக முக்கியமான 50 கேள்விகள் தான் பார்க்க போறோம். இதுல ஏற்கனவே பார்ட் 1 பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ரிவிஷனுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க கேள்விக்கு போகலாம். 2019 இந்திய அரசியல் அமைப்பு தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? விடை பாருங்க, 12 மே 2005. இதுல கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். நிறைவேற்றப்பட்ட நாள்னு கேட்டிருக்கலாம், இல்ல நடைமுறைக்கு வந்த நாள்னு கேட்பாங்க. ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பு பார்க்கலாம். இந்த சட்டம் 12 மே 2005 அன்று இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் 15 ஜூன் 2005 ஜனாதிபதி ஒப்புதலை பெற்றது. தகவல் அறியும் உரிமை சட்டம் 12 அக்டோபர்ல நடைமுறைக்கு வந்தது. ஸோ கன்ஃபியூஷன் ஆகாம இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே வீடியோல இன்னொரு இடத்துல இதே மாதிரி நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு விடை பார்த்தீங்கன்னா 12 அக்டோபர் 2005 வரும். இந்தியாவின் அசல் அரசியல் அமைப்பு டேஷ் கைப்பட எழுதப்பட்டது. விடை ஆப்ஷன் சி பிரேம் பிஹாரி நரேன் ரசைதா. அவர் அதை ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் எழுதினார். அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் 6 மாதங்கள் இந்த பணியை மேற்கொண்டது. இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதி அடிப்படை உரிமைகளை பற்றி விளக்குகிறது? விடை 12லிருந்து 35 வரை. அதாவது இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3இல் 12 முதல் 35 வரையிலான விதிகள் அடிப்படை உரிமைகளை பற்றி விளக்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகளை பற்றி கூறுகிறது? விடை 51 ஆ, அதாவது ஆப்ஷன் டி. அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா 11 இருக்கு. அரசியலமைப்பின் பகுதி 4 கீழ் 7 பிரிவு பார்த்தீங்கன்னா 51 ஏ குறிப்பிடப்பட்டுள்ளன. தடுப்பு காவலர் சட்டத்தின்படி 3 மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதிப்பவர் யார்? விடை ஆலோசனை குழு. அடிப்படை உரிமைகள் பற்றிய சரியான கூற்று எது? விடை பாருங்க. பாயிண்ட் 1 நீதிமன்றம் மூலமாக நடைமுறைப்படுத்தக்கூடியது. பாயிண்ட் 3 பாருங்க, தேசிய அளவிலான அவசர நிலையின் போது விதி 20 மற்றும் 21 கீழ் உள்ளவை தவிர மற்ற அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படலாம். ஸோ இது ரெண்டு தான் சரியான விடை, ஆப்ஷன் பி. இந்த உரிமைகள் முழுமையானதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. 14 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்க கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு எது? விடை சட்டப்பிரிவு 24. எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது?
சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. மத்திய கண்காணிப்பு ஆணையம், அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் CVC, Santhanam குழுவின் பரிந்துரையில் பேரில் அமைக்கப்பட்டது. எப்பொழுது ஸ்வச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 2 அக்டோபர் 2014. குறிப்பு பாருங்க, ஸ்வச் பாரத் அபியான் 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி புதுடில்லியில் உள்ள ராஜ்காட்டில் தொடங்கப்பட்டது. இது அக்டோபர் 2, 2019க்குள் தூய்மையான இந்தியாவை இலக்காக கொண்டுள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. நுகர்வோரின் மகா சாசனம். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். இதை மேக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இதுல எந்த கூற்று சரி தவறுன்னு பார்க்கணும். இதுல என்னன்னா ஆப்ஷன் ஏ 1 2 ஆகிய ரெண்டுமே சரி. பட்டியல் ஒன்றை இரண்டுடன் பொருத்துக. விடை பாருங்க. சமத்துவ உரிமை விதிகள் 14 முதல் 18 வரை, சுதந்திர உரிமை விதிகள் 19 முதல் 22 வரை, அரசியலமைப்பிற்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி 32, சமய சுதந்திர உரிமை விதிகள் 25 முதல் 28 வரை. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? விடை ஆப்ஷன் பி பிரிவு 21. குறிப்பு பாருங்க, பிரிவு 21 என்ன சொல்லுதுன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு என்று கூறுகிறது. பாராளுமன்றத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதுதான் ஏற்கனவே பார்த்தோம், அது நிறைவேற்றப்பட்ட நாள் பார்த்தோம். ஸோ விடை என்னன்னா 12 அக்டோபர் 2005. சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்?
விடை ஆப்ஷன் சி விதி 76. குறிப்பு பார்க்கலாம். இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர் அல்லது முதன்மை ஆதரவு உறைஞர், அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க, இந்திய குடியரசுத் தலைவரால் அரசியலமைப்பு சட்ட விதி 76இன் படி நியமனம் செய்யப்படுகிறார். அதே மாதிரி இப்ப தற்போதைய அட்டார்னி ஜெனரல் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி. அவர் பாத்தீங்கன்னா 16வது அட்டார்னி ஜெனரலாக 1 அக்டோபர் 2022 அன்று பதவியேற்றார்.
உரிமை பணி சட்டம் லோக் அதாலத் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1987. குறிப்பு பார்க்கலாம். சட்ட சேவைகள் அதிகார சட்டம் 1987 லோக் அதாலத் என்பதை சட்டப்பூர்வ அமைப்பாக ஆக்கியது. இது வழக்கமான நீதிமன்றங்களுக்கு வெளியே தகராறுகளை தீர்க்க ஒரு அமைப்பாகும். இந்திய அரசியல் சட்ட விதி 41 கூறுவது என்ன? விடை வேலை செய்யும் உரிமை. தேசிய கொடி பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியின் இடது புறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்கவிடக் கூடாது. எந்த மாநிலத்தின் ஆளுநர் தமிழ்நாடு மாநிலத்தின் கூடுதல் பொறுப்பு ஆளுநராக செப்டம்பர் 2016இல் பதவியேற்றார்? மகாராஷ்டிரா. எந்த வருடம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 61வது திருத்த சட்டம்படி வாக்குரிமை 21 வயதிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? விடை 1988. இந்த திருத்தம் பார்த்தீங்கன்னா 1988இல் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இது 1989இல் நடைமுறைக்கு வந்தது. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதே சமூக நீதி. பெண் ஆடவரை சார்ந்தே வாழ்பவர். காலங்காலமாக பதிந்த எண்ணம். குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்துவது தடை சட்டம். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை கொண்டு வந்தார். டாக்டர் முத்துலட்சுமியின் புகழை பரப்புகிறது. ஸோ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? விடை 63. மாநில அளவில் தேர்தல் நடைமுறையை மேற்பார்வையிடுபவர் யார்? சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? விடை விதி 76. நுகர்வோர் நீதிமன்றங்கள் டேஷ் அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. 3 அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? விடை 1946. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி, இந்திய குடியரசு ஆன நாள் ஜனவரி 26, 1950.
கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று பாருங்க. விதி 213இன் படி மாநில சட்டத்துறை கூட்டத்தொடரில் இல்லாத போது ஆளுநர் இடைக்கால சட்டங்களை இயற்றலாம். காரணம், 6 மாதங்களுக்குள் அவ்வித இடைக்கால சட்டங்கள் சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். இவற்றுள் எது சரி என தீர்மானிக்கவும். ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி, ஏ மற்றும் ஆர் சரியானவை. ஆளுநரை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களை அவர்களின் பதவிக்கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. விடை பாருங்க. R Venkatraman, doctor Shankar Dayal Sharma, doctor K R Narayanan, doctor APJ Abdul Kalam. ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. சிட்டிசன் எனும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை லத்தீன் மொழி. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். ராஜ்பவன் ஆளுநர், ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி, ராஜ துரோக விசாரணை, அரசியலமைப்பு மீறல், துணைநிலை ஆளுநர், யூனியன் பிரதேசங்கள். ஸோ விடை வந்து ஆப்ஷன் டி. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் டேஷ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். விடை மறைமுக தேர்தல் முறை. மறைமுக தேர்தல் முறை. இந்தியாவின் பிரதம அமைச்சர்களின் பதவிக்காலம் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. விடை பாருங்க. திரு ஜவஹர்லால் நேரு, திரு லால் பகதூர் சாஸ்திரி, திருமதி இந்திரா காந்தி, திரு மொரார்ஜி தேசாய். ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை எவ்வளவு? 10 லட்சம். பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தி உள்ளது? விடை முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். பண மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு காலம் தாமதப்படுத்தலாம்? 14 நாட்கள். இந்த கொஸ்டின் நம்ம நிறையவே பார்த்திருக்கோம், ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? விடை 543. இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? விடை டாக்டர் BR Ambedkar.
நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் எது? 74வது சட்ட திருத்தம். இந்த திருத்தம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்தை வழங்கியது. இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. ஆளுநர் விதி 153, முதலமைச்சர் விதி 163, மேலவை விதி 171, சட்டசபை விதி 170. ஸோ விடை வந்து ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியான வாக்கியத்தை கண்டுபிடி. இந்திய அரசியலமைப்பு டேஷ் கொண்டுள்ளது. விடை ஆப்ஷன் ஏ 22 பாகங்கள், 449 சரத்துகள் மற்றும் 12 அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பின் சரத்து 63 குறிப்பிடுவது என்ன? துணை குடியரசுத் தலைவர். எந்த அரசியல் விதி ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வழங்குகிறது? விதி 370. 42வது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? 1976. சரியான விடையை தேர்ந்தெடு. இந்திய அரசியலமைப்பின் டேஷ் சட்ட பிரிவின்படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. விதி 22. மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து என்ன? சரத்து 269. 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ 53 கட்சிகள். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிவிஷனுக்கு. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.